பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய அந்த மரணம்ங்கிறது இன்னைக்கு டெல்லி லெவல்ல போயிடுச்சு. குறிப்பா ஆளுங்கட்சி பிஜேபி வந்து டெல்லியில பிரஸ் மீட்டும் வச்சிருக்காங்க, அறிக்கை கொடுத்திருக்காங்க. அங்க மத்திய நிதி அமைச்சர்கள் முதற்கொண்டு எல்லாமே சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த இதுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்னு பாஜக கேக்குது?
இல்ல, சிபிஐ விசாரணை கேட்கறதுனுடைய நோக்கம் இது வந்து நடுநிலையோட நடத்தணும். காரணம், திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அமைச்சர்களுக்கு டாஸ்மாக்ல வந்து சொந்தம் இருக்கு. அவங்களுக்கு வந்து அங்க அவங்களுக்கு அது ஒரு வியாபாரமாகவே இருக்கு. தவிர வாக்கு அரசியலை நோக்கி செயல்படுறதுன்ற ஒரு கட்சி கண்டிப்பா வந்து எல்லா விதத்திலையும் உண்மைகளையும் தரவுகளையும் மறைக்க வேண்டிய அவசியங்கள் அதுக்கு ஏற்படுங்கிற எண்ணத்துல அவங்க வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறாங்க. அது அவங்களுடைய நோக்கம் நேர்மையாக இருந்தாலும் அது வந்து மாநில அரசு முடிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஸ்டாலின் ஐயாவே வந்து எடப்பாடி அரசுல இருக்கும்போது சிபிஐ வேணும்னு கேட்டிருக்கிறவரு இப்ப வந்து மாத்தி கேட்கிறாரு. அடிப்படை என்னன்னா, அந்த கள்ளச்சாராய விஷயமா இப்ப திசை திருப்புறாங்க. திசை திருப்பி என்ன சொல்றாங்க, 40ல 40 நாங்க தான் வெற்றி பெற்றோம், அதுல ஒண்ணு பாண்டிச்சேரி, நாங்க தான் பாண்டிச்சேரியிலையும் வெற்றி பெற்றிருக்கோம், ஆனா பாண்டிச்சேரியில இருந்து மெத்தனால் வந்தது காரணம் அண்ணாமலைங்கிறாங்க. இதை விட குழப்பம் இந்த உலகத்துல எங்கேயாவது இருக்குமான்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இவங்களுடைய அடிப்படை வந்து தவறா இருக்கு. திசை திருப்பணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, காட்டிக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. அதனால சிபிஐ வரலாம். ஆனால் எந்த ஒரு விசாரணை அமைப்பும் நேர்மையா தான் விசாரணை பண்ணும், ஒழுங்கா தான் ரிப்போர்ட்டை கொடுக்கும், மறைக்கிறதெல்லாம் மேலிடத்துலதான் நடக்கும். அதனால இதை வந்து விசாரணை ஒழுங்கா நடக்கணும். தவறானவர்கள் இன்னும் உள்ள போகல. வாய் அடைக்கிறதுக்காக 27 லட்சம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அதிமுகல இருந்து 6 லட்சம், மாதம் 5000ங்கிற கணக்குல annamalai ஐயா 1 லட்சம், திமுக அரசு அதாவது மாநில அரசு 10 லட்சம், திமுக கட்சி 10 லட்சம், 27 லட்சம் கொடுத்திருக்கிறதாக செய்தி வருது. அது வந்து அவங்க வாயை அடைக்கிறதுக்காக தான் பண்றாங்க. இந்த ரேஞ்சில் வாயை அடைச்சா பெரிய அளவுல நாசால இருந்து யாராவது வந்தாலும் இல்ல ஸ்காட்லாந்து யார்டுல இருந்து வந்தா கூட பெருசா ஒன்றும் பண்ணிட முடியாது. ஆனால் சிபிஐ தாண்டியும் 2Gல வந்து 2 பேர் இன்னும் வெளில தான் இருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ annamalai ஐயா எம்பசைஸ் பண்றது உண்மை வெளியில வரணுங்கிறதுக்காக அவர் வந்து இந்த முயற்சிகளை எடுக்கிறாரு. அதுக்கு அவர் நேர்மையான இன்னொரு வழிமுறையும் வச்சிருக்காரு.
இல்ல, உண்மைங்கிறது என்னன்னா, தொடர்ந்து அவர் குற்றச்சாட்டு வந்து திமுக இருக்க நபர்களுக்கு தொடர்பு இருக்கு, தொடர்பு இருக்கு அப்படிங்கிறாரு.
அது என்னன்னு சொன்னா,
முன்னாள் இதே மாதிரி நடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இதே விபத்துக்கு வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, அமைச்சர் மஸ்தான் அவர்களுக்கே தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு பூகம்பத்தை கிளம்பினார். அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு குற்றச்சாட்டா தானே பார்க்க முடியுமா, இல்ல இதுக்கு உண்மையாலுமே தொடர்பு இருக்கு திமுக அப்படின்னு நம்ம எந்த அளவுக்கு உறுதிப்படியா சொல்ல முடியும்?
இல்லையாங்கிறது யாரால முடிவு பண்ண முடியும்? உண்மையா இருக்கா இல்லையாங்கிறது ஒரு விசாரணை
முடிவு பண்ண முடியும். அந்த விசாரணை ஆணையம் சிபிசிஐடியா இல்ல மாநில காவல்துறையா அல்லது சிபிஐயாங்கிறதெல்லாம் நடக்கிறதுக்குள்ள அந்த 25 கோடி 25 50 60 குடும்பம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் 27 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு வாய மூடிட்டு இருக்காங்க. ராமஜெயம் கொலையில என்ன மாதிரியான தரவுகள் உங்களுக்கு இன்னி வரைக்கும் வராமல் இருக்குதோ அதே மாதிரி தான் அதுவும் வராமல் இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஆனால் இதை வந்து ஒரு போராட்டத்தின் மூலமாக விழிப்புணர்வின் மூலமாக தான் கொண்டு வரணுங்கிற ட்ராக்ல annamalai ஐயா போறாரு. பத்தாவதுக்கு இந்த 60 குடும்பங்களுக்கும் மத்திய அரசுடைய திட்டங்கள் மூலமாக எந்த விதத்துல நல்லது பண்ண முடியும்னு பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது உண்மைகள் வெளில வரும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். தவறு பண்றவங்க தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்டே விடுறானுங்க. 27 வருடமாக நான் வந்து இந்த இதுல இருக்கேன், இந்த தொழில இருக்கேன் அப்படின்னு அவனே சொல்றான். 25 வருடமா ஆட்சியில இருக்கிறது யாரு? இவங்க ரெண்டு பேரும் தானே மாத்தி மாத்தி. இதுல என்ன பெரிய மக்களுக்கு புதுசா என்ன புரிஞ்சிட போகுது? அவனை தண்டிக்க போறது இல்ல. மரக்காணத்துல யாரையாவது தண்டிச்சாங்களா? தண்டிக்க போறது இல்ல. நீ திமுக ஆட்சியில வரலையா, அதிமுக ஆட்சியில வரலையா, ஜெயலலிதா அம்மா ஆட்சியில வரலையா, இப்படியே பேசிட்டு இருக்க போறாங்க. செத்தவனுக்கு வாக்கரிசி போட்டாச்சு, 27 லட்சத்தை கொடுத்தாச்சு. அதுதான் அவங்க பண்ற மிகப்பெரிய ஒரு விஷயம். இது வெறும் அரசியலா பாக்குறாங்க. இது மிகப்பெரிய தவறு. இது ஆட்சியில நடக்கக்கூடிய ஒரு தவறு. ஆட்சியில சரி பண்ணலைன்னா எந்த ஒரு மாநிலமும் வளராது. அது திமுகவை சார்ந்தவங்களுக்கு புரியணும்.
இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு 50 பேரு மேல இறந்திருக்காங்க. பட் அண்மையில ஒரு நியூஸ் பார்த்திருப்போம், டாஸ்மாக்ல மீண்டும் விற்பனை வந்து உச்சத்தை தொட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த பக்கம் டாஸ்மார்க்கும் விற்பனை உச்சத்தை தொடுது, இந்த சைடு கள்ளச்சாராயமும் விற்பனையினால வந்து உயிரிழப்பும் ஏற்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இதுல டாஸ்மாக்கு வேலை இல்லை. டாஸ்மாக நீக்கணும்னு நான் சொல்லல. இது அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போகட்டும் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லுவோம். கள்ளச்சாராயங்கிறது வேற, டாஸ்மாக்கு வேற. கள்ளச்சாராயங்கிறது அதிகாரம் இல்லாம எந்த ஒரு உரிமையும் இல்லாம அவங்களா வந்து செயல்படுகின்ற ஒரு விஷயம். அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறத தவிர இதுல வேற எதுவுமே இல்லை. அப்போ அந்த கள்ளச்சாராயத்துக்கு எதுக்கு அவங்க போறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விலை கம்மியா வருது அப்படிங்கிறதுக்காக அவங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி இருந்ததுன்னா அந்த ஒன்னா டாஸ்மாக்ல வந்து எக்கனாமிக் ரேஞ்சில் சரக்கு வந்து கொடுக்கணும். அவங்க கொடுக்குற அந்த டாய்லெட் சரக்கு 20 ரூபா தான் மதிப்பு. அதுக்கு என்னென்னலாம் போட்டு 185 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனால் கள்ளச்சாராயம் கொடுக்கறதுக்கு பதிலாக கள்ளுக்கடையை திறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நல்லதுங்கிற அடிப்படையில தான் இதை பார்க்கணும். இதை லாபம் சம்பாதிக்கிறவங்க டாஸ்மாக விட்டுட்டு எப்படிங்க திமுக கட்சி நடக்கும்? டாஸ்மாக் மூலமா தான் அவங்களுக்கு பணம் வருது, பெரிய அளவுல கொடுத்த பணம் வருது.
தேர்தல் காலத்துல பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னா தமிழ்நாடுக்கும் டாஸ்மாக பயன்படுத்தி பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு சௌகரியமா இருக்காது, எப்படி அவங்க விடுவாங்க? ஆனால் கள்ளுக்கடையை கொண்டு வந்துட்டு டாஸ்மாக்லயும் விலை குறைந்த எக்கனாமிக் ஐட்டத்தை கொண்டு வந்தா இந்த பிரச்சனை பெரிய அளவுல சால்வ் ஆகும்னு சொல்றாங்க. 75 லட்சம் குவார்டர் ஒரு நாளைக்கு விற்பனை ஆகுது. கார்த்தி, எப்படி வந்து அவங்க வந்து அதை உடனே குறைச்சு கொண்டு வந்துருவாங்க?
அடுத்தது சிபிஐ விசாரணை கோரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் அவர்களையும் பாஜக தலைவர்கள் வந்து போய் சந்திச்சிருக்காங்க. அதுல அவங்க வந்து இதே மாதிரிதான் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா ஒரு படிக்கு மேல இதே மதுவிலக்கு அமைச்சரை ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்களே.
அரசியல் ரீதியாக ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். இதை திமுக இருந்தே கேள்வி கேட்டிருப்பாங்க, எங்களை மீறி கள்ளச்சாராயம் வருதுன்னா நீ எதுக்கு அமைச்சரா இருக்க, நீ முதல்ல ராஜினாமா பண்ணுன்னு திமுக காரங்களே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்கதான் டாஸ்மாகே நடத்துறாங்க, அமைச்சர்கள் தான் ஓனர்களா இருக்காங்க. அது வேற விஷயம். ஆளுநர்கிட்ட தான் போய் கேட்க முடியும், நீதிமன்றத்துக்கு தான் போக முடியும். இந்த மாதிரி வந்து சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசு ஒத்துழைக்க மாட்டேங்குது, இதுக்கு ஒரு சரியான விசாரணை வேணும்னு சொல்ல முடியும். எத்தனையோ பேர் இருக்காங்க, நெத்தி போட்டு வச்சு கூடாது, விபூதி எடுக்கக்கூடாது, ஆனா சிலுவை அணியலாம், ஹிஜாப் அணியலாம் பேசுறதுக்குலாம் நிறைய நீதிபதிகள் இருக்காங்க. அவங்களை எல்லாம் தவிர்த்துட்டு நல்ல நீதிபதிகளா கரெக்டா பிடிச்சி இதை வந்து வழக்காகவும் நடத்தலாம். என்னை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். தமிழ்நாடுக்கும் விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு திரைப்படமும் வரும்பொழுது, அதே மாதிரி ஒரு ஒரு சீரியல் வரும்பொழுது, எல்லா தமிழ் சீரியல்லையும் தொடங்கும் போது ஒரு 10 செகண்ட் அல்லது ஒரு 30 செகண்ட் ஒரு குடிகாரன் அவன் எவ்வளவு சீரழிஞ்சான் அப்படிங்கிறத பத்தி சொல்லணும். அப்படி சொல்றதை தவிர ஒரு ஒரு யூடியூப்லயும் அவங்க வர்றாங்க இல்லையா, வாக்களிக்க உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டுகிறேன்னு பிஜேபி யூடியூப்லயும் சொல்றாங்க, அதிமுக யூடியூப்லயும் சொல்றாங்க, இவங்க யூடியூப்லயும் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒரு யூடியூப்பும் தொடங்கும் பொழுது ஒரு நிமிடமோ அல்லது 30 செகண்டோ இந்த விழிப்புணர்வுங்கிறது வரணும். சிகரெட்டுக்கு வந்து அன்புமணி ஐயா என்ன பண்ணாரு, சிகரெட் பாக்கெட்ல அந்த ஈரல குடலுடைய அந்த கொடுமையான படத்தை போட்டு காட்டி இது மாதிரிதான் உங்களோட ஆயிடும்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு குறைஞ்சது அல்லது தெரிஞ்சு தப்பு பண்றான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தவிர கள்ளச்சாராய விஷயத்துல வேற வழியே கிடையாதுங்க. பெரிய அளவுல பாப்புலேஷன் குடிக்கிறாங்க. 45,000 கோடி வருமானம் வருகிறதுன்னு அவங்க சொல்றாங்க. 100 பாட்டில் 150 பாட்டிலுக்கு 100 பாட்டில் தான் கணக்கு காட்டுறாங்க. அப்படி பார்த்தா அது கிட்டத்தட்ட 70,000 கோடிக்கு வந்துருது. 45,000 கோடின்னு இவங்க சொல்ற கணக்கே எடுத்துப்போம். 350ஆல வகுத்து 185ஆல வகுத்தா 75 லட்சம் தமிழர்கள் குடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. 8 கோடியில 75 லட்சம்னு பார்க்க கூடாது. ஏன்னா 4 கோடி பெண்கள், மீதி 4 கோடியில இளைஞர்கள் அல்லது 18க்கு கீழே இருக்கிறவங்க அல்லது 60க்கு மேல இருக்கிறவங்கன்னு தவிர்த்துட்டு மீதி இருக்கிறதுக்கு பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய சதவிகிதமாக தெரிகிறது. இதை வந்து விழிப்புணர்வு தவிர வேற வழியே கிடையாது.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து ஏன் இந்த விசாரணைய வந்து யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க? எதிர்கட்சிகள் கோரிக்கை வச்சாலுமே இவங்க தனிநபர் விசாரணை ஆளும் தரப்புல அரசே சொல்றாங்க, நாங்க தனிநபர் விசாரணை வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதையும் நம்பலாம்ல? அதை விட்டுட்டு எதிர்கட்சிகள் சிபிஐ விசாரணை கேட்கறது ஒரு அரசியலுக்காக மட்டும் பார்க்கலாமா?
இப்ப நீட்டுக்கு வந்து ஒரு விசாரணை வச்சாங்க. ராஜன் ஐயா தகவல் கொடுத்தாரு. 86,000 பேருடைய தரவுகளை வைத்துதான் நான் தீர்ப்பு கொடுத்தேன்னு சொன்னாரு. அந்த 86,000 பேருக்கு தரவுகள் உங்க முன்னாடி கொடுத்தாங்களான்னு கேட்டபோது இல்லைங்க, அவங்க எதை கொடுத்தாங்க அதை வச்சுட்டு நான் தீர்ப்பு சொல்லிட்டேன் அப்படின்னாரு. எப்படி நான் நம்புறது? இப்ப நீங்க ஆறுமுகசாமி ஐயாவை எடுத்துக்கோங்க. ஜெயலலிதா அம்மாவுடைய அந்த அவங்க அனுப்பப்பட்டது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம், அதுக்கு பின்னாடி மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியிலேயே திமுக வந்து அந்த மர்மத்தை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆறுமுகசாமி ஐயா ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாரு. அந்த ரிப்போர்ட் இப்ப எங்க தொங்குது? சோ இவங்க நடத்துற விசாரணை இவங்களுக்கு தேவைன்னா பால் கமிஷன் ரிப்போர்ட்டை பால் வீட்டிலேயே போய் தபால்லையே வாங்கிட்டு வந்து காட்டுவாங்க. தேவையில்லைன்னா கையில இருக்கிறத அப்படியே அமுத்திடுவாங்க. இவங்களை எப்படி நம்புறது? அதனாலதான் அந்த வந்து இந்த விசாரணைகள்லாம் வேலைக்கு ஆகாதுங்க, இது உங்க கமிஷன் சம்பந்தப்பட்டது, இது நேர்மையான கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைன்னு சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
இன்னொன்னு, அவங்க கூட இருக்க கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு தோழமை சூட்டலா இதை வந்து கண்டிக்க கூட இல்லை. இது annamalai அவர்களே சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு கூட்டணி ரைட், அது வந்து ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி, ஒரு தவற கூட கண்டிக்காம இப்படி ஒரு கூட்டணி கட்சிகள் இருக்காங்களே, இது கூட்டணி கட்சிகள்னு சொல்லாமா இல்ல எப்படி?
இல்லைங்க, இவங்களுடைய கூட்டணியே வந்து கொள்கை சார்ந்த கூட்டணின்னு சொல்றது ரொம்ப தப்புங்க. இது வந்து கைமாத்தி விடுற ஒரு கூட்டணி. இவங்க எல்லாரும் லாபம் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறாங்க. 30,000 கோடி 2 பேருக்கு திமுக போகும். ஆனா குறைஞ்சது 300 கோடியாவது மற்றவங்களுக்கு வந்து பிரிச்சு வரும். ஒரு மாதத்துக்கு 300 கோடியாவது கரெக்டா பிரிச்சு வரும் அப்படிங்கிற அளவுல அழகா ஒரு கம்பெனி எப்படி தன்னுடைய டீலர்ஸ, ஹோல்சேலர்ஸ, ரீட்டைலர்ஸ மேனேஜ் பண்ணணும், அந்த மாதிரி இந்த பல்லக்கு தூக்கிகள் எல்லாம் கரெக்டா அவங்க மேனேஜ் பண்ணிடுறாங்க. சோ அவங்க எப்படி வந்து தைரியமா கேள்வி கேட்பாங்க? தைரியமா கேள்வி கேட்டுட்டு நாளைக்கு 2 சீட்டும் போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? அல்லது காங்கிரஸுக்கு 9 சீட்டும் போயிடுச்சுன்னா இப்ப 99 90 ஆயிடும்ல. அவங்க சும்மா வந்துட்டு நீங்க சொல்றீங்கிறதுக்காக போய் கேள்வி எல்லாம் கேட்ட முடியுமா? மக்கள் செத்து தொலையட்டும். இப்ப என்ன இப்போ ஒரு அறிவிக்கை விடுவோம், ராஜீவ்காந்தி ஐயா செத்ததுக்கு அவருடைய அந்த அந்த கொலை செய்தார்கள் சொன்னவங்களை போய் கட்டி பிடிச்சிட்டு வந்ததுக்கு ஒரு மணி நேரம் வாயில துணியை கட்டிட்டு போராட்டம் நடத்தின காங்கிரஸ் எப்படி போயிங்க 50-60 பேர் செத்து போயிட்டாங்க, யாரோ செத்து போயிட்டாங்கிறதுக்கு வரும். இதெல்லாம் நம்ம ரொம்ப ஓவரானா எதிர்பார்க்க கூடாது. நீங்க சும்மா வந்து கேரளா லாட்டரியில உங்களுக்கு 12 கோடி விழும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு விழுந்துருக்கும். அப்படிலாம் விழாது.
அடுத்தது அப்படியே நேஷனல் லெவல் போனா பார்லிமெண்ட் செஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுல வந்து அவங்கவுங்க பதவி ஏற்பாங்க, ஜனாதிபதி அவர்களோட உரை இருக்கும், அதற்கு வந்து பதில் சொல்ற அந்த இது இருக்கும். பட் அந்த ஆரம்பிச்ச நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே எதிர்கட்சிகள்லாம் வந்து கான்ஸ்டியூஷன் புக்ல கையில வச்சுக்கிட்டு போராடுறதா இருக்கட்டும், பிரதமர் அவர்கள் வந்து பதவி ஏற்கிறப்ப அந்த கோஷங்கள், நீட்டு விசாரணையா இருக்கட்டும், அதை எதிர்க்கிற கோஷங்கள், நாங்க போன தடவை மாதிரி கிடையாது, இந்த தடவை நாங்க வந்து பலம் வாய்ந்த எதிர்கட்சிகளா இருக்கோம், எந்த ஒரு மசோதாவும் வந்து நீங்க போற போக்குல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஆக்ரோஷமான இதா எதிர்கட்சிகள், குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் செயல்படுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மசோதா பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் என்ன மசாலா தோசை அல்லது சாதா தோசை எதை சுட்டாலும் ஒண்ணும் வேலைக்காகாது. 290 பேர் வாக்களிச்சா மசோதாக்கள் பாஸ் ஆயிடும். அதுல எல்லாம் எந்த கேள்வியும் கிடையாது. அது இவங்க முடிஞ்சா வேற வழிகள்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆனா திராவிட மாடல் இந்தியா பூரா பரவி இருக்குன்னு ஸ்டாலின் ஐயா சொன்னதை நீங்க மறந்துட்டீங்க. அதனாலதான் அவர் என்ன பண்றாங்க, அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுவாரு, சட்டசபைக்கு போவாரு காலையில, அப்புறம் வெளியில வந்து உட்கார்ந்துப்பாரு, துரைமுருகன் ஐயா காமெடி பண்ணுவாரு. இங்க இருந்து இங்க துரைமுருகன் ஐயாவை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களோ நீங்க பாருங்க. அப்புறம் அங்க போய் எல்லாரையும் காமெடியெல்லாம் மாத்தி விட்டுட்டு கடைசியில எல்லா எம்பியும் காமெடியன்ஸ் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு துர்பாக்கிய நிலை உங்களுக்கு வந்துடக்கூடாது. சோ இங்க இருந்து திராவிட மாடல் அங்க போகுது, பார்லிமெண்ட்ல போக போன உடனே கூச்சலிடுங்க, யாரையும் பேச விடாதீங்க. ஆனா நீங்க ஆட்சியில இருக்கும்போது மட்டும் நீதி, நேர்மை, நியாயம், கடமை இல்லையா, பொறுப்பு இல்லையா, மக்களுக்காகத்தானே நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதை விட்டுக்கோங்க. இப்போதைக்கு முதல்ல வந்து போய் கலாட்டா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த திராவிட மாடலை நல்லா பரப்பி இருக்காங்க. அதனுடைய அசிங்கத்தை, அதனுடைய அவலத்தை, அதனுடைய கேவலத்தை நம்ம சகிச்சுக்க தான் வேணும். இத்தனை ஆண்டு அவலம் திராவிட கட்சிகள் ஆண்டதுல நல்லது இருந்ததுங்கிறத பத்தி எனக்கு சந்தேகங்கள் எதுவும் இல்லை. ஆனா இதெல்லாம் ஏற்கத்தானே செய்யுது. இது வந்து டெல்லி வரைக்கும் போயிருக்கு. ராகுல் காந்தி ஐயாவும் பாவங்க, அவர் தோத்துட்டாருங்கிறது அவருக்கு யாரும் சொல்லல. அவருக்கு 2 இடத்துல ஜெயிச்சாங்கன்னு உடனே அவர் வந்து 99 × 2 போட்டாரு. அந்த மாதிரி எல்லாம் அவரை குழப்பி விட்டுருக்காங்க. அவர் தோத்து போயிட்டாருன்னு அவருக்கு தெரியல. இதெல்லாம் தான் காரணம். ரொம்ப சில நாள்ல அடங்கிடும். சொடுக்கு போடுவேன், கூட்டணி ஆட்சி நாங்க கலைச்சிருவோம் அப்படின்னு எல்லாம் பழைய அந்த இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நேரு அப்படிங்கிற நினைப்புல பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் நடக்க போறது இல்ல. மசோதாக்கள் தன்னை போலதான் பாஸ் ஆகும். கூச்சல் குழப்பம் இருக்கத்தான் செய்யும். முன்னாடி எல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இருந்தது, இப்போ அது வந்து மூர் மார்க்கெட் மாதிரி, சாரி முன்னெல்லாம் மூர் மார்க்கெட் மாதிரி இருந்தது, இப்போ அது ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஆயிடுச்சுன்னு நீங்க வேணா நினைச்சுக்கலாம். ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு வேணா நீங்க நினைச்சுக்கலாம். ஆனா ட்ரெயின் வரும், ட்ரெயின் போகும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.